ஜூலை இருபத்தி இரண்டு முதல் ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி வரை பட்ஜெட் கூட்டத்தொடர் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மத்திய பட்ஜெட் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி மக்களவையில் தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் டார்வின் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் டார்வின், விவரங்கள் என்ன?
வணக்கம். மத்திய பட்ஜெட்டுடைய அந்த பட்ஜெட் கூட்டத்தொடரானது வரக்கூடிய ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி முதல் ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி வரை நடைபெறுவதாக தற்போது அறிவிப்பு என்பது வெளியாகி இருக்கிறது. இந்த கூட்டத்தொடரை பொறுத்தவரைக்கும் முக்கியமாக பார்ப்போம் என்றால் மத்திய முழுமையான பட்ஜெட் என்பது தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரியில் ஒரு இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் தற்போது பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசானது மூன்றாவது முறையாக பொறுப்பேற்றிருக்கிறது. இதை அடுத்துதான் முழுமையான பட்ஜெட் என்பது தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட் என்பது தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. நிதியமைச்சரான நிர்மலா சீதாராமன் இந்த பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறார். இந்த முறை அவர் தாக்கல் செய்யும் போது ஏழாவது முறையாக அவர் தொடர்ச்சியாக பட்ஜெட்டை தாக்கல் செய்த பெருமையை அவர் பெற இருக்கிறார். இதற்கு முன்பாக ஆறு முறை தொடர்ச்சியாக மொரார்ஜி தேசாய் அவர்கள் பட்ஜெட்டை தாக்கல் செய்திருந்தார்கள். இதன் பின்பு தற்போது முதல் முறையாக நிர்மலா சீதாராமன் அந்த பெருமையை பெற இருக்கிறார். இந்த மத்திய பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் என்றால் வேலை வாய்ப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்த கொடுப்பதாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் புதிய வேலைவாய்ப்பு, இளைஞர்களுக்கான அறிவிப்புகள் என்பது வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கூட்டத்தொடரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம், முக்கியமாக பார்த்தோம் என்றால் ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி வரை நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் இந்த மத்திய மத்திய பட்ஜெட்டுடைய தாக்கம், அதனுடைய அதன் மீதான விவாதங்கள் நடைபெற இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எதிர்கட்சிகள் பல்வேறு பிரச்சனைகளையும் பல்வேறு குறைகளையும் எழுப்புவதற்கான திட்டமையும் ஏற்கனவே அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். எனவே இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரை பொறுத்த வரைக்கும் பட்ஜெட் கூட்டத்தொடருக்கான முக்கியத்துவத்தை தவிர பிற விஷயங்களுக்கான முக்கியத்துவம் இதில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாடு.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி டார்வின்.